சென்னை பெருங்குடி குப்பை கிடங்கில் பெண்ணின் கை மற்றும் கால்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ள சம்பவத்தில் போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பாக குற்றப்பிரிவு தலைமைச் செய்தியாளர் சேதுராமனிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சேதுராமன், குப்பை கிடங்கில் கை கால்கள் கண்டெடுக்கப்பட்ட வழக்கில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் என்ன?
நல்லது சர்மிளா. அதாவது அந்த பெண்ணுடைய காலில் அணிந்திருந்த மெட்டி, கைகளில் இருந்த சிவன் பார்வதி போன்ற பச்சைகள், இதெல்லாம் வச்சு போலீசார் வந்து வட மாநில பெண்ணா இருக்கலான்ற ஒரு கோணம் முதல்ல எடுத்திருக்காங்க. ரெண்டாவது ஆந்திரா, தெலுங்கானா இந்த ரெண்டு மாநிலங்கள்லையும் அது போல பச்சை குத்துறதும் மெட்டி அணிகிறதும் பழக்கத்தில் இருக்க பெண்களுக்கு அப்படின்ற தகவல் கிடைச்சதுனால இந்த தகவலை வந்து ஆந்திர போலீசாருக்கு தெரிவிச்சிருக்காங்க. இது நேற்று வரைக்கும் இருந்த நிலவரம். இன்றைக்கு வந்து அந்த பொண்ணு வட மாநில பொண்ணாக தான் இருக்கும் அப்படின்ற கோணம் வந்து கொஞ்சம் தீவிரமாக இருக்கிறதுனால இப்போ முதல் முறையாக வந்து இவங்க போலீசார் வந்து நேற்று முன்தினம் தயாரித்த அந்த போஸ்டர்லாம் வந்து ஒட்ட ஆரம்பித்தாங்க. அந்த பெண்ணுடைய உடல் உறுப்புகள், அந்த மற்ற அடையாளங்கள், போலீசாருக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எல்லாத்தையும் அந்த போஸ்டரில் போட்டு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த போஸ்டர் வந்து ரயில்கள்லையும் ஒட்டுற ஒரு ஏற்பாடை வந்து இப்போ கிடைச்சிருக்கிற கள நிலவரம் அதான் ரயில்களில் ஒட்டக்கூடிய ஒரு அனுமதி வாங்கியிருக்காங்க. ரயிலில் வந்து ஒட்டக்கூடியனா மாட்டி வைக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு பெண் இருக்கா அப்படின்னு அந்த ரயில் வந்து வட மாநிலம், தென் மாவட்டம் அனைத்து பகுதியிலும் போகக்கூடிய ரயில்களில் வந்து அந்த போஸ்டரில் அனுப்பி வச்சிருக்காங்க. அதாவது காலண்டர் போல தொங்க வச்சிருக்கோம். ரயிலில் எதுவும் ஒட்டக்கூடாதுங்கிற ஒரு விதிமுறை இருக்கிறதுனால போலீசார் சிறப்பு அனுமதி பெற்று காலண்டர் போல அந்த போஸ்டரில் தொங்க விட்டுருக்காங்க. அது வந்து இப்போ அந்த பணிகள் நடந்துட்டு இருக்குது. இதில் வந்து 2 காவல் ஆய்வாளர்கள், அப்புறம் ஏற்கனவே அந்த பள்ளிக்கரணை காவல் ஆய்வாளர் ஆல்பின் ராஜ் மற்றும் தனிப்படை போலீசார் எல்லாமே இதில் விசாரணை இறங்கியிருக்காங்க. பொதுவாக வந்து உங்களுக்கு சென்னையில் வந்து 2 பெரிய குப்பை கிடங்கு, ஒன்று கொடுங்கையூர் குப்பை கிடங்கு, ரெண்டாவது வந்து பெருங்குடி, அதாவது பள்ளிக்கரணை சொல்லக்கூடிய குப்பை கிடங்கு. இந்த குப்பை கிடங்குல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய ஏற்கனவே வந்து உங்களுக்கு இந்த மாத்திரைகள், காலாவதி மாத்திரைகள் கொடுங்கையூர் குப்பை கிடங்குல தான் கிடைச்சிது. அப்போ ஏற்பட்ட அந்த ஒரு விஷயத்தின் அடிப்படையிலையும், ரெண்டாவது அந்த குப்பை லாரிகளில் நடக்கக்கூடிய சில தில்லுமுள்ளு தொடர்பாகவும் சென்னை மாநகராட்சி வந்து குப்பை கிடங்குல இருக்கக்கூடிய பகுதியில் வந்து கண்காணிப்பு கேமராவை ஒரு 10க்கும் மேற்பட்ட இடத்துல பொருத்திருந்தாங்க. அதே வந்து இப்போ இந்த வழக்கில் வந்து ரொம்ப கை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து யார் வந்து அந்த குப்பையை கொட்டிட்டு போனாங்கன்றதை பார்த்து அந்த சம்மந்தப்பட்ட வண்டியோட டிரைவர், அது கூட இருந்த உதவியாளர், கிளீனர் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டாங்க. அந்த முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குப்பை இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் அவங்ககிட்ட விசாரிக்கிற வேலையில போலீசார் இறங்கியிருக்காங்க. இது இல்லாமல் வந்து இன்னொரு கோணம் பார்த்தீங்கன்னா இந்த உடல் பாகம் வந்து ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. அது டிஎன்ஏ மூலமாக ஏதாவது பண்ண முடியுமா? ஏற்கனவே வந்து உங்களுக்கு அந்த ஆதார் மூலமாக எதனா பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுடைய ரேகைகள்லாம் வந்து கொண்டு ஒப்பீடு பண்ணி பார்த்தாங்க. எதுலேயும் வந்து அது பொருந்தலை. அதை வச்சு பார்க்கும்போது இது உடனடியாக நேற்று முன்தினம், அதாவது 2 நாளுக்கு முன்னாடி கொல்லப்பட்ட உடல் அப்படிங்கிற கோணத்தில் இருந்தாலும் போலீசாருக்கு இன்னொரு சந்தேகமும் இருக்கு. குளிர் பதனப்பெட்டி, அதாவது ஃப்ரீசர்ல இந்த உடல் பாகங்களை வச்சிருந்தா ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி இருந்திருந்தா கூட அந்த இது வந்து அப்படியே தான் அந்த அது ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த ஆதார் ரேகைகள் மற்ற விஷயங்கள் வந்து அவ்வளோ தெளிவாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லைங்கிறதுனால டிஎன்ஏ மூலமாக அது வந்து சோதிக்கிற ஒரு முடிவில் இறங்கியிருக்காங்க. அரசு மருத்துவர்கள் ராமலிங்கம், எழில்கோதை மற்றும் நரேந்திரன் ஆகிய மூவர் வந்து இந்த சோதனையில் ஈடுபடுத்தப்படலான்ற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இது தொடர்ந்து இது தொடர்பான விசாரணை போயிட்டு இருக்கு. அது இல்லாமல் வந்து போலீசார் 25 வயதுல இருந்து 40, 35, 38 வயது வரையிலான பெண்கள், காணாமல் போன பெண்களுடைய புகைப்படங்கள் மற்றும் அவங்களுடைய உறவினர்கள் விவரங்கள் இதெல்லாம் சேகரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களுக்கு சென்னை மற்றும் புறநகர், அப்புறம் வந்து கொஞ்சம் பக்கத்தில் நம்ம சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் இதே மாதிரி காணாமல் போன பெண்களுடைய புகைப்படங்கள்லாம் கேட்டு வாங்கியிருக்காங்க. அதில் வந்து இப்போ ஒரு 30 பெண்களுடைய விவரங்கள் கிடைச்சிருக்குது. ஆனால் அவங்க தான் இந்த பெண்ணா அப்படிங்கிறதுல வந்து முன்னேற்றம் எதுவும் ஏற்படலை. இந்த விஷயத்தில் வந்து காவல் உயரதிகாரி ஒரு IPS அந்தஸ்தில் இருக்கக்கூடிய உயரதிகாரி ஒருத்தரை வந்து கண்காணிப்பு அதிகாரியாக, சிறப்பு அதிகாரியாக நியமிச்சிருக்கான்ற தகவல் இப்போ கிடைச்சிருக்கு சர்மிளா.
சேதுராமன், சென்னையில் இருக்க குப்பை தொட்டி அருகில் இருக்க சிசிடிவி காட்சிகளையும் கொண்டு விசாரணை நடத்தப்படுகிறது என்ற தகவல் வெளியாகி இருக்கு. இது குறித்த விவரம் ஏதேனும் இருக்கா?
அதான் அந்த சிசிடிவி வந்து ஏற்கனவே அவங்க கிடைச்சதுல வந்து குப்பை கொண்டு வந்து கொட்டுறது மட்டும்தான் அதில் வந்து பதிவாயிருக்கு. அப்போ வந்து அவங்களே அங்கே இருக்கக்கூடியவங்களே வந்து தகவல் சொன்னதுனால அதில் வந்து யாரும் கொலை செஞ்சு அவங்களே வந்து தகவல் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் குறைவுங்கிறதுனால அவங்கள வந்து எங்கேருந்து கொண்டு வந்தீங்க அப்படின்ற விஷயம் மட்டும் போலீஸார் வாங்கியிருக்காங்க. அது எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்ற விஷயத்த வந்து போலீஸார் வந்து வெளிப்படுத்தலை. ஏன்னா அவங்க வழக்கு விசாரணைக்கு அது ஒரு முக்கியமான துருப்புச்சீட்டாக இருக்கும். குறிப்பாக வந்து இப்போ கோடம்பாக்கம் ஏரியாவில் வந்து இருக்கக்கூடிய குப்பைன்னு வச்சுக்கிடுங்களேன், அந்த குப்பையை கொண்டு வந்தால் கோடம்பாக்கத்துல இருந்தால் கொண்டு வந்து கொட்டினாங்க அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்லியிருக்கலாம் போலீஸ்கிட்ட. அந்த தகவல் வந்து வெளியே லீக் ஆச்சுன்னா போலீஸோட விசாரணையை பாதிக்கப்படும். அதனால் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ரொம்ப ரகசியமாக வச்சுருக்காங்க. ஆனால் அந்த குப்பையை பெருக்கக்கூடிய அங்கேருந்து சேகரிக்கக்கூடிய சிறுவர்கள், ஆண் பெண்கள், அவங்க கிட்டலாம் வந்துட்டு உங்களுக்கு எதனா ஒரு சந்தேகம் இருக்கா, அந்த பக்கத்தில் யாருன்னா பெண்கள் நடந்து போனாங்களா, யாராவது அழுதாங்களா அப்படிங்கிற கோணத்தெல்லாம் அந்த கிட்ட விசாரிச்சிருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற ஆட்கள்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த சிசிடிவி கண்காணிப்பு கேமராவோட வந்து ஒரு உதவியாக இருக்குது. ஆனால் வந்து அந்த குப்பை இறக்கி கொட்டுறது அந்த ஒரு விஷயம் மட்டும் அதில் பதிவாயிருக்கு. அந்த பெண்ணுடைய உடல் எங்கிருந்து கொண்டு வந்தான்ற விஷயம் வந்து கிடைக்கல. அந்த லாரி டிரைவர் கிளீனர் கொடுத்த தகவல்ல இருந்து கிடைச்சிருக்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் போலீசார் வந்து அதை ரகசியமாக தான் வச்சிருக்காங்க. ஏன்னா அது முதல்ல சொன்ன மாதிரி அது வழக்கு விசாரணைக்கு பெரிய உதவியாக இருக்குன்னு கருதப்படுது சர்மிளா.